நிறைய நடக்கணும். நடக்காம இருந்தேன்னா உடம்பு பெருத்து போயிடும். உடம்பு பெருத்து போனா என்ன ஆகும் தெரியுமோ? டாக்டர் நடைம்பர். அதுல என்ன சிரமம் வரும் தெரியுமோ? அந்த வெயிட்டை தாங்காது முழங்கால், முழங்கால் வெளியே வந்துடும். நடந்தாதான் இளைக்கும், இளைச்சாதான் முழங்காலால தாங்க முடியும். இப்ப முழங்கால் வலி வந்ததுனால நடக்க முடியல. எப்படி இருக்கு பத்தியெல்லாம்? சைக்கிள் மாதிரி, இது சைக்கிள் மாதிரி இருக்கு. அதனால நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, இப்ப நன்னா இருக்கும்போதே நடக்க ஆரம்பிச்சிருக்கும். நிறைய நடக்கணும், ஆக்டிவா இருக்கணும். மனசு ஏதாவது ஒரு விஷயத்துல என்கேஜ் ஆகிட்டே இருக்கணும். நாம என்ன தொழில் பண்றோமோ அதை என்ஜாய் பண்ணணும், அதை லைக் பண்ணணும். ஒர்க்கா இருந்தாலும் சரி, வீட்டு காரியமா இருந்தாலும், பத்து பாத்திரம் தேய்க்கிறது கூட பளபளபளன்னு தேய்க்க, தண்டத்துக்கு தேய்க்கக்கூடாது. சில சில ஆத்துக்கு போனோம்னா இந்த சிங்க் இருக்கு பத்தியெல்லாம், அதை பார்த்தாலே சாப்பிட்டது வெளியில வந்துடும். அதை தேய்க்கவே மாட்டா. எனக்கு கை துரு துருங்கும், இவ்வளவு ஊழலா வச்சுட்டு இருக்காளேன்னு. நாம் இருக்கிற இடத்த நல்லா வச்சுக்கணும், கிச்சனை ஒழுங்கா வச்சுக்கணும், கிளீனா இருக்கணும். முதல்ல பாக்கியமான சுத்தி, அதை நாம் அதிகப்படுத்தி அதிகப்படுத்த தான் ஆந்தரிகமான சுத்தி வரும். யோக சாஸ்திரம் அதுதான் சொல்லும். நீ முதல்ல என்ன பண்ணணும்னா உன்னுடைய வெளியே முழுக்க கரெக்ட் பண்ணினாதான் உள் கரெக்ட் ஆகும். அதுபோல அந்த இந்த வேஷ்டி கட்டிக்கிறா பாருங்க, அழுக்கு வேட்டியை கட்டிக்கவே கூடாது. அழுக்கு வேஷ்டி கரை வந்தது கட்டிக்க கூடாது. பார்த்தாலே விகாரமா இருக்கும். அப்படிலாம் வேஷ்டி கட்டிக்க கூடாது. வேஷ்டி பளிச்சுன்னு கட்டிக்கணும். தலையில எல்லாம் கண்டா அப்படின்னா பண்டாரம் மாதிரி வரக்கூடாது. ஸ்திரீகளா இருந்தாலும் புருஷாளா இருந்தாலும் நீட்டா அழகா தலையை வாரிக்கணும். புடவை வேஷ்டி அழகா கட்டிக்கணும். இந்த எட்டு முழ க பஞ்சகச்சத்தை கட்டிக்க சொன்னா சில பேரை ஏண்டா கட்டிக்க சொன்னோன்னு ஆயிடும். அவன் இந்த பக்கத்துல நிறைய விட்டுடுவான், அது அப்படியே பெரு பெருக்கிண்டே வரும். ஒரு அளவு இருக்கு. இடது காலில் இவ்வளவுதான் இருக்கலாம், வலது காலில் இவ்வளவு இருக்கணும்னு ஒரு அளவு இருக்கு பஞ்சகச்சத்துக்கு. அது ஐம்பது வருஷமா கட்டிக்கிற இதில் இதுல கூட உனக்கு அவேர்னஸ் இல்லைன்னா நீ என்னத்தை முன்னேறுவ? சின்ன விஷயம் வேஷ்டி. இது பஞ்சகச்சம், எட்டு முழ வேஷ்டி. நானும் பார்க்கிறேன், நூத்துக்கு எட்டு பேர் அந்த ரெண்டு நுனியும் சேர்ந்தே இருக்காது, ராமலட்சுமணால் மாதிரி இருக்கும். ஒன்று கீழே இருக்கும், ஒன்று மேலே இருக்கும். இதை கூட சேர்த்து வச்சுக்க முடியாம நீ என்ன காரியம் பண்றேன்னு. ஒரு வேஷ்டி கட்டிண்டா அந்த நுனி எல்லாம் அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஒரு துணிமணி உணர்த்தினா சாணிச்சுருண மாதிரி தொங்கக்கூடாது, நீட்டா அழகா இருக்கும். இதெல்லாம் யோக சாஸ்திரம். நான் உங்களுக்கு சிரிப்புக்கு சொல்லலை. நீ வெளியில எவ்வளவுக்கு எவ்வளவு பர்ஃபெக்ஷனை கொண்டு வரையோ அவ்வளவுதான் உன்னுடைய மனசுல பர்ஃபெக்ஷன் வரும், உள்ளுக்குள்ள வரும். நமக்கு ஹிருதயத்துல வரணும், மனசுல வரணும். அது வரணும்னா இவ்வளவு தேவைப்படும்.
அதனால அழகா, ஏன் இப்போ என்னை பத்தி சொல்றேன்னு நினைச்சக்கூடாது. எனக்கு எனக்கு ஞாபகமே கிடையாது. நான் அழுக்கு வேட்டி கட்டின்ட்டே எனக்கு தெரியாது. நான் கருப்பா வேஷ்டி கட்டிண்டு, தோக்காத வேஷ்டி கட்டிண்டு, சுருங்கி கட்டிண்டு எனக்கே தெரியாது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, என்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நான் சொல்ல முடியும். அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கு. நம்ம பிரபு சொல்லுவார், எங்கிட்டையும் சொல்லியிருக்கார், குழந்தைகிட்டையும் சொல்லுவார், இந்த கோபி ஒரே மாதிரி இட்டுன்னு வர்றாரு அப்படிம்பார் ரொம்ப கோ பிரபு. ஏன்னா நாம உங்களுக்கு நான் சொல்லும் போது நான் சரியா இருக்கணும். உங்களுக்கு நான் சொல்லும் பொழுது நான் சரியா இருக்கணும். அவ் யோக சாஸ்திரங்கள் பர்ஃபெக்ஷனுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும்.